Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். விஷயமிக்க ஐந்து. ஒன்றாவது கலிமா சொல்வது, இரண்டாவது தொழுகை ஐந்து நேரம் தொழுவது, மூணாவது ஜகாத் கொடுப்பது, நாலாவது ரமலான் மாசம் நோன்பெப்பது, அஞ்சாவது வசலுக மக்கா சென்று ஹஜ்ஜி செய்வது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஷேக்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அவர் கலிமா தய்யிப் லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி ஃபரல் வனத்தத்து புரிவன் அல்லாஹ் தஆலா தனிவே வேறு யாருமில்லை. வேறு ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாமை திறத்து கூடுதலாக இறுதியிருந்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். ஒழுவின் ஃபர்லுகள் நாலு. ஒன்றாவது முகம் கழுவுதல், இரண்டாவது இரு கைகளையும் முழங்கை வரை கழுவுதல், மூன்றாவது தலையில் நாலில் ஒரு பங்கு மசகு செய்தல், நான்காவது இரு கால்களையும் கரண்டை முழி வரை கழுவுதல். முழுக்கின் ஃபர்லுகள் நாலு. ஒன்றாவது வாய் கொப்பளித்தல், இரண்டாவது நாசிற்கு தண்ணீர் செலுத்தல், மூன்றாவது உடல் பூரா நனையும்படி குளிப்பது.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும். சாப்பிட்டு மோல வந்த இஸ்லாய் வாலா பரக்கத்துல்லா, இஸ்லாய் வாலா பரக்கத்துல்லா சொல்ல மறந்துட்டா. இஸ்லாய அகோரகு ஆகிறாகு சாப்பில் மோய் தே தே உண்டா. அல்லாஹ் மேல கம்தால் கசுக்கு குதிப்பானக அந்த மோந்த பிஸ்மில்லா கொத்தாயிரம் மோந்த அப்துல்லா ஷைத்தான ரஜீம் தும்மல அல்ஹம்துலில்லாஹ் தும்மி அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுற எதா அல்கமுகம்லா அல்கமுக சொல்லுற எதா யகதிகம்லா.
துக்கமான செயலை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். சந்தோஷமான செயலை என்றால் அல்ஹம்துலில்லாஹ். செயலை துவங்கும் போது பிஸ்மில்லா, செயலை முடித்த பின்னர் அல்ஹம்துலில்லாஹ். ராஜா நம்ம குருவை செய்தால் ஜஸக்கல்லாஹு கைரா. பயணம் அனுப்பித்தால் ஃபி அமானில்லா. ஒரு முஸ்லிமை சந்தித்தால் உந்த அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்தவர்களுக்கு துவா செய்தால் உந்த பாரக்கல்லா. தூங்கும் போது உந்த அல்லாஹ் நஸ்மி கம்து வை. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்து
காலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தீனு இஸ்னு. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹதீஸ் மன்னன காலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யதுல்லாஹி அலல் ஜமாஅத்தி, அல்லாஹுவின் உதவி ஒன்றுபட்ட மக்களுக்கு உண்டு. லா யர்ஹமுல்லாஹு மன் லா யர்ஹமுன்னாஸ், மனிதர்கள் மீதும் இரக்கம் காட்டாதவன் மீதும் அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான். அத்துஹுரு ஷத்ருல் ஈமான, தூய்மை ஈமானில் ஒரு பகுதியாகும். அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மாத்தி, சொர்க்கம் தாய்மார்களின் பாதங்களுக்கு கீழே உள்ளது. லா யதுகுலுல் ஜன்னத்த நம்மாமுன், கோல் சொல்பவன் சுவனம் புகமாட்டான். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் லஹப். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தப்பத் யதா அபீ லஹபி வ தப்ப, மா அக்னா அன்ஹு மாலுஹு வ மா கஸப். சயஸ்லா நாரன் ذات லஹப் வம்ரஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹதப் ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மின் மஸத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவ்வல் கலிமா தய்யிப லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
IOB main road Haja Moideen அவருடைய மகனார் முகமது நாதிம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்பர் கலிமா தையப்ப லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி. உங்கமோட வருவா அல்லாஹ்ம மிஸ்ஸிக்க அமூத்து வாயா. சந்தி கண்கள் ஐந்து. ஒன்றாவது கலிமா, இரண்டாவது தொழுகை, மூன்றாவது நோவு, நாலாவது ஜக்காத்து, அஞ்சாவது ஹஜ்ஜு. வணக்கம்.
ஐயா, வாங்க. டோக்கனுங்க. அடுத்து ரஹமத் நகர் பாட்ஷா அவருடைய மகனார் ஜாஃபிர்.
வத்தீனி வஸைத்தூனி வத்தூரி சீனீன வஹாதல் பலதில் அமீன். லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். சும்ம ரதத்னாஹு அஸ்ஃபல சாஃபிலீன். இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி ஃபலஹும் அஜ்ருன் கைரு மம்னூன். ஃபமா யுகத்திபுக பஅது பித்தீன். அலைஸல்லாஹு பிஅஹ்கமில் ஹாக்கிமீன். அலம் நஷ்ரஹ் லக சத்ரக வவதஅனா அன்க விஸ்ரக அல்லதீ அன்கத ஸஹ்ரக வரஃபஅனா லக திக்ரக. ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன், ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. ஃபஇதா ஃபரக்த ஃபன்ஸப் வஇலா ரப்பிக ஃபர்கப். வல்லுஹா வல்லைலி இதா சஜா. மா வத்தஅக ரப்புக வமா கலா. வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா. வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்லா. அலம் யஜித்க யதீமன் ஃபஆவா. வவஜதக லாலன் ஃபஹதா. வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா. ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர். வஅம்மஸ் சாயில ஃபலா தன்ஹர். வஅம்மா பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்துல் தீனி. வத்தீனி வஸைத்தூனி வத்தூரி சீனீன வஹாதல் பலதில் அமீன். லக்கத் ஹலக்னல் இன்சான في أحسن تقويم. ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. وما يكذب. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹதீஸ் காலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அத்தீனு யுஸ்ரு, மார்க்கம் எளிதானது. மன் கஸ்ஸ ஃபலைஸ மின்னா, எவர் ஏமாற்றுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை. அலைக்கும் பிசித்துக்கு, எப்பொழுதும் உண்மையை பேசுங்கள். இதா சஹலத் ஃபஸலில்லாஹி, நீ எதை கேட்டாலும் அல்லாஹ்விடமே கேள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்து திருவாலங்காடு பஜுல் ஹுசைன் அவருடைய மகனார் அஸ்பான்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இறப்பு ஒரு இழப்பா? உங்களில் எவர் நற்செயலை முறையாக செய்தார் என்று சோதிப்பதால் அவன் மரணத்தையும் வாழ்க்கையும் படைத்தான். இந்த திருவசனத்தில் மரணத்தை பற்றிய மூன்று உண்மைகள் தெளிவாக வருகின்றன. ஒன்று, மரணம் என்பது இழப்பு அல்ல, உயிரின் இடமாற்றம். இரண்டு, அது இறைவனின் மிக பெரும் அருட்கொடை. மூன்று, அது இறைவன் ஏற்படுத்தும் சோதனை களம். தாயின் கருவறையில் தஞ்சம் புகுந்துவிட்ட விந்துவின் அணு 40 நாட்கள் ஒட்டும் ஜவ்வாகவும், அதை அடுத்த 40 நாட்கள் எலும்பின் திரட்சியாகவும், அதை அடுத்த 40 நாட்கள் தசை பொருந்திய குழந்தையாகவும் பரிணாமம் பெற்று வளர்ந்து வருவதாக திருக்குர்ஆன் குறிப்பிடுகிறது. 3 40 நாட்கள் என்ற காலகட்டம் கடந்து முழுமை பெற்றுவிட்ட உருவில் உயிர் செலுத்தப்படுகிறது. அந்த உயிர் அந்த உடலில் செலுத்தப்படுவதற்கு பல காலங்கள் முன்பே படைக்கப்பட்டதாகும். எல்லா உயிர்களும் பெரும் பட்டங்களாக கூடியிருந்தன. அப்போது பரிச்சயமானவை இப்போது அறிமுகமாகி வாழ்ந்துகிறன. அப்போது அறிமுகமில்லாதிருந்தவை இப்போது சம்மதம் இல்லாமலே வாழ்ந்துகிறன என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்று சூட்சுமத்தை விளக்குகிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல் ஹதீஸ் காலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரில்லர் ரப்பி ஃபீ ரில்லல் வாலிதின், தந்தையின் பொருத்தம் அல்லாஹ்வின் பொருத்தத்தில் உள்ளது. இத்தகில்லாஹ ஹைசு குந்தமா, நீ எங்கிருந்தாலும் அல்லாஹ்வுக்கு பயப்படு. மன் சமத் நஜா, வாய் மூடி இருப்பவர் ஈரற்றம் பெறுவார். ஹைருக்கும் தல்லம குர்ஆன வல்லமஹு, உங்களில் மிக சிறந்தவரும் குர்ஆனை கற்றவரும் அதை கற்றுக் கொடுப்பவரும் ஆவார். லா தகூலு சாஅத்த அஹதின் யகூலு அல்லா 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 என்று கூறும் ஒரு நபர் இருக்கும் வரை கியாமத் நாள் வராது. அக்மலு முஃமினீன ஈமான அஹ்சன உம்முலகா, ஈமானுடையவர்களில் மிக்க நற்குணமுடையவரே பரிபூரண ஈமானுள்ளவராவார். அல் கலிமத்த தையிபத்த சதகத்து, நல்ல வார்த்தையின் பேசுவதே தர்மமாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.
அடுத்தபடியாக பள்ளிவாசல் தெரு பஷீர் முகமது அவருடைய மகனார் ஷஃபானா ஷஃப்ரீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.